வணக்கம். அறிந்து கொள்ளுங்கள் பஞ்சபூத சிவதலங்கள். பஞ்சபூதங்களாவன நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். நிலம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில். நீர் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோயில். தீ திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில். காற்று திருக்காளத்தி காளதீஸ்வரர் கோயில். ஆகாயம் சிதம்பரம் நடராசர் கோயில். கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு 36 தடவை படிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதனை படிப்பதற்கு சூட்சும வழி ஒன்று இருக்கிறது. அதை பற்றி ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருவர் கூறுகின்றார். எப்படி என்றால், முதலாவது தடவை சரவண பவ என்று கூற வேண்டும். இரண்டாவது தடவை ரவண பவச என்று கூற வேண்டும். மூன்றாவது தடவை வணபவசர என்று கூற வேண்டும். நாலாவது தடவை நவவசரவ. ஐந்தாவது தடவை பவசரவண. ஆறாவது தடவை வ சரவண ப. இப்போ இந்த 6 தடவையும் ஒன்று சேர்த்தால் 36 தடவை வரும். இப்படி கூறினால் நாம் நினைக்கும் வரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் கூறுகின்றார். நன்றி, வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.